Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் எல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் கருங்காலி மாலையை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த கருங்காலி மாலையை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மாதங்களுக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம். மறுபடியும் எதன் காரணத்துக்காக நான் இந்த வீடியோ பதிவிடுறேன் அப்படின்னு பார்த்தோன்னா, இது யார் யாரெல்லாம் அணியலாம், யார் அணிந்தால் உங்களுக்கு யோகம் கிடைக்கும், ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். சரி, இப்போது இந்த காலத்தில் பார்த்தோன்னா கரண்ட் சுச்சுவேஷனில் கருங்காலி மாலை அணிவது அப்படிங்கிறது ஒரு ஃபேஷனாகவே மாறிடுச்சு. ஸோ கருங்காலி அப்படின்னா கெட்ட சக்திகள் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கிறது தான் இதனுடைய உண்மை தன்மைன்னே சொல்லலாம். எதிர்மறை எண்ணங்களை தடுத்து நேர்மறை எண்ணங்களை நம்மள் அதிகரிச்சுட்டே இருக்கும். ஸோ இதுவும் இதனுடைய தன்மைகள் தான். சரி, இப்போது எந்த ராசிக்காரங்க கருங்காலி மாலை அணிந்தா யோகம் பெறலாம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். முதல்ல பார்த்தோன்னா இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் ஆகட்டும், அடுத்து தனுஷ் அவர்களாகட்டும், நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களாகட்டும், இந்த மாதிரி பல நடிகர்கள் இந்த கருங்காலி மாலையை சமீபத்தில் அதிகமாக பயன்படுத்துவதை நீங்கள் எல்லா காணொளிகள்லையும் பார்த்துருப்பீங்க. ஸோ பல கோவில்களில் பார்த்தோன்னா இந்த கருங்காலி மாலையானது வியாபாரமே செய்ய தொடங்கிவிட்டாங்க. ஸோ அதுவுமே நிறைய கோவில் விசிட் பண்ணினா பெரிய பெரிய கோவில்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கருங்காலி கிட்ட இருக்கிற தெய்வ சக்தி ரொம்பவே அதிகம். ஸோ அதனால தான் ஒரு நம்பிக்கை தன்மையோட யார் ஒருத்தங்க இந்த கருங்காலியை யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வமும் பணமும் பெருகி கொண்டே போகும். சரி, இப்போ இந்த குலதெய்வத்துடைய அருள் முழுமையாக நீங்கள் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, கருங்காலை மாலையை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே சரி ஒவ்வொரு குறிப்பிட்ட மரம் ராசியாக இருக்கும். அதுபோல் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து நட்சத்திரக்காரங்களுக்கும் சரி உகந்த மரங்களில் ஒன்று தான் இந்த கருங்காலி. சரி, மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்கும் திருவாதிரை நட்சத்திரத்தின் மரம் தான் இந்த கருங்காலி மரம். ஸோ இவங்க ரெண்டு நட்சத்திரக்காரங்களுடைய ராசி மரம் எதுன்னு பார்த்தோன்னா கருங்காலி தான். ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் யாரெல்லாம் மிருகசீரிஷம் இருக்கீங்க, யார் யாரெல்லாம் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த கருங்காலி மரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த மரமும் கூட. அது மட்டும் இல்லை, செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் இந்த மரத்துக்கு அதிகமாக இருக்குது. ஸோ உறுதித்தன்மையாகட்டும், ஒரு வலுவான ஒரு தன்மையாகட்டும் இந்த கருங்காலியால் செய்யப்பட பொருட்கள் அனைத்துக்குமே இருக்குது. அதே போல் செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் அதிகம்னே சொல்லலாம். செவ்வாய் அப்படின்னா என்னங்க ஞாபகத்துக்கு வரும் உங்களுக்கு? செவ்வாய் கிரகம் அப்படின்னாவே சொத்து, சகோதரம், ரத்தம், வீரம், தைரியம், வீரியம், கடன், இனம் புரியாத ஒரு நோய், இதுதான் வந்து நமக்கு காரகத்துவத்தில் பார்த்தோம்னா குறிக்கின்றது. அதே போல் இப்போ ஒருவருடைய ஜனனகால ஜாதகம் எடுத்தோம்னா செவ்வாய் பகவான் வந்து வலிமை குன்றியவாறு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நோய், விபத்து, கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, திருமண தடை, மன வாழ்க்கையில் வந்து ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, அதே எல்லா அசௌகரியங்களும் அவங்களுக்கு வந்து நிகழும். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி குறைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா கருங்காலி மாலை தாராளமாக பயன்படுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கதிர்வீச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த கருங்காலியில் பார்த்தோன்னா செவ்வாய் கிரகத்துடைய சுப கதிர்வீச்சுகள் அதிகமாகவே இருக்குது. இது என்ன செய்யும்? செவ்வாய் பகவானால் ஏற்படுகின்ற துன்பங்களை வந்து போக்க செய்யும். அதனால தான் வந்து செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காங்கன்னு முதல்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஒரு ஜாதகர்கிட்ட. அடுத்ததாக இந்த கருங்காலி மாலை அணிவதால் இன்னொரு ஒரு நல்ல பலனும் இருக்குது. என்ன, குலதெய்வ வழிபாடு தடையாக இருக்கிறவங்க, பித்ருதோஷம் இருக்கிறவங்க, ஜாதகத்தில் வந்து செவ்வாய் தோஷத்தால் பாதிப்பு இருக்கிறவங்க, ஸோ இவங்க சொத்து பிரச்சனை, சகோதரர்களிடம் ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து ஜோதிடர்கிட்ட போயிட்டு ஜனனகால ஜாதகத்தை கொடுத்து செவ்வாய் கிரகம் வந்து நல்லா இருக்கா, எப்படி இருக்குது, இந்த பிரச்சனைகளில் இருக்கிறவங்களாம் தாராளமாக இந்த கருங்காலி மாலையை போட்டிங்கன்னா இந்த கருங்காலி மாலையிலேருந்து வரக்கூடிய நல்ல கதிர்வீச்சுகள் உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து நன்மையாக மாற்றி கொடுக்கும். ஸோ இந்த கருங்காலி மரக்கட்டையால் செய்யப்பட்ட மாலையை வந்து யார் யார் எந்தெந்த ராசிக்காரங்க வந்து அணியலாம், முக்கியமான ராசி அப்படின்னு பார்ப்போம். மேஷ ராசி, விருச்சிக ராசி, மிதுன ராசி, இந்த மூன்று ராசிக்காரங்களுமே தாராளமாக அணியலாம். அதே போல் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோன்னா மிருகசீரிஷம், திருவாதிரை, அஸ்வினி, பரணி, விசாகம், அனுஷம், கேட்டை, திருவோணம், அவிட்டம், இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இந்த கருங்காலி மாலையை அணிவதன் மூலம் கட்டாயம் நன்மைகளை பெறலாம். அடுத்ததாக இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் செங்கருங்காலி மாலை அணிவது கூடுதலாக உங்களுக்கு ஒரு பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கருங்காலி அப்படின்னு எடுத்தோம்னாவே இந்த மேஷ ராசி, விருச்சிக ராசி, மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், திருவாதிரை இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் செவ்வாய்க்கிழமை அல்லது 9, 18, 27 இந்த 3 தேதிகளில் பிறந்தவங்களுக்கும் ரொம்பவே உகந்தது தான். ஸோ இவங்கெல்லாம் தாராளமாக அணிஞ்சு கொள்ளலாம்.
சரி, இப்போது கருங்காலி மாலை எங்கே ஒரிஜினல் வாங்குறது அப்படிங்கிற டவுட் எல்லாருக்குமே வந்து எழும்பும். ஸோ நீங்கள் எங்கே வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஆன்லைனில், கடைகளில், எல்லா இடத்துலையும் கிடைக்கிது இந்த கருங்காலி. ஆனால் எது வந்து சுத்தமான உண்மையான கருங்காலின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ற ஒரு சின்ன ஒரு க்ளூ தரேன். 1 மணி நேரம் ஆவது கட்டாயம் அந்த மாலையை வந்து தண்ணீரில் ஊற வைங்க. ஸோ அந்த கொஞ்சம் 1 மணி நேரம் கழித்த பிறகு பார்த்தோன்னா அந்த தண்ணீர் மேல் பரப்பில் வந்து பழுப்பு நிறமாக மாறி நிற்கும். கருங்காலி மரத்தில் இருக்கக்கூடிய சாறுகள் அந்த தண்ணீரின் மேலே வந்து எண்ணெய் படலம் மாதிரி உருவாகிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ அப்படி வந்து மாறலை அப்படின்னா, அந்த எண்ணெய் படலம் உருவாகலை பழுப்பு நிறத்தில் அப்படின்னா அது வந்து போலி கருங்காலி மரம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஒரிஜினல் கருங்காலியை கண்டுபிடிப்பதற்கான ஒரு மகத்துவமான ஒரு க்ளூன்னே சொல்லலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு வந்து நிறைய டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. நான் உங்களுக்கு எல்லா டவுட்ஸ்க்குமே வந்து கிளியர் பண்ணுறோம். ஸோ இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.